அனைவருக்கும் வணக்கம். கலிங்க மோகினி அத்தியாயம் இருபத்தி மூன்று. திருநெல்வேலியில் நெல்லையப்பர் காந்திமதியம்மன் ஆலய திருப்பணிக்காக ஈழத்தில் பிடிக்கப்பட்ட சிங்கள கைதிகளை கொண்டு சேர்க்க புறப்பட்ட அழகன் பெருமாள் மதுரையில் அசம்பாவிதமான சூழ்நிலை எது நேரினும் உடனே தனக்கு தகவல் தெரிவிக்கும் பொறுப்பை மழவராயனிடம் ஒப்படைத்திருந்தான். அவனோ முன்பே தளபதியை குறிவைத்து கத்தி வீசியவன் பற்றி தகவல் சேகரிப்பதில் கவனம் கொண்டிருந்தான். அந்த குறுவாளில் சிங்கள ராஜவம்ச லட்சணை பொறிக்கப்பட்டிருந்தது. அதை வைத்தே அவன் தன் தேடல் பணியை தீவிரப்படுத்திக் கொண்டிருந்தான். மழவராயன் மனம் வைத்தால் மலையின் அடியில் பதுங்கியவனையும் கண்டுபிடித்து விடுவான் என்பது மதுரை மக்கள் அறிந்தது. அவனது கண்கள் கழுகு கண்கள், செவியோ பாம்பு செவி. அழகர் மலையின் அடிவாரத்தில் அடர்ந்து கிடந்த காட்டின் மறுமுனையில் ஒரு பாழ் மண்டபம் உண்டு. அதன் அருகில் எப்போதோ இடிந்து போன ஒரு மடாலய கட்டிடமும் உண்டு. ஆள் நடமாட்டமற்ற அந்த இடத்தில் சிங்கள ஆசாமிகள் சிலர் அடிக்கடி ஒன்று கூடி சதி ஆலோசனைகளில் ஈடுபடுவதை மழவராயன் கண்டுபிடித்து விட்டான். அந்த பாழ் மண்டபத்துக்கு மழவராயன் சென்ற போதுதான் அருகில் உள்ள இடிந்த மடாலயத்திற்குள் இருந்து பேச்சுக்குரல் கேட்கவே அங்கும் சென்று ஒளிந்திருந்து கவனித்தான். அங்கே ஒரு மேடை மீது மரகத புத்தர் சிலை இருந்தது. அதை சுற்றி நின்று கொண்டிருந்தவர்கள் நடுவே விமலத்தம்மன் பேசிக் கொண்டிருந்தான். ஒரு வழியாக புத்தர் சிலையை கொண்டு வந்து விட்டேன். இதற்காக நான் மதுரை அரண்மனைக்குள் திருட்டுத்தனமாகத்தான் சென்று வந்தேன். நாளைதான் என்னை அங்கு வேலைக்கு சேர்க்கப் போகிறார் வானாதிராயர். எனவே என் மீது சந்தேகம் வராது. மரகத புத்தர் நம்மிடம் வந்துவிட்டதே நமக்கு ஒரு சுப சூசகம்தான். இனி சுபகிரி கோட்டையிலிருந்து அழகன் பெருமாள் தூக்கி வந்த புத்த சேஷ பேழையை மட்டும் நான் எப்படியும் கண்டுபிடித்து எடுத்து வந்து விடுவேன். அந்த பொக்கிஷ சாலைக்குள் வைத்து விட்டார்கள் என தெரிகிறது. பாண்டிய மன்னரின் பொக்கிஷ சாலைக்குள் நுழைவது என்பது அத்தனை எளிதல்ல. எனினும் பிரம்ம பிரயத்தனம் செய்தாவது அதை எப்படியும் வெளியே எடுத்து வந்து விடுவேன் என்றான் அவன். அப்போது ஒருவன், எப்படியாவது அந்த புத்த சேஷத்தை கைப்பற்றுங்கள் இளவரசே. அது இல்லாமல் நாம் ஈழம் திரும்ப முடியாது. சிங்கள மக்கள் நம்மை கையாலாகாதவர்கள் என்றே ஏகடியம் செய்வர். புத்தசேஷம் யார் வசம் இருக்கிறதோ அவர்களின் அதிகாரங்களுக்கு கட்டுப்படுவதே நமது ஈழ மக்களின் வழக்கம். நீங்கள் திரும்பவும் ஈழத்தின் அரியணையில் அமர வேண்டுமாயின் அந்த புத்த தாது பேழை உங்கள் கைகளில் வந்தாக வேண்டும் என கூறினான். நெல்லைக்கு கொண்டு செல்லப்படும் சிங்களவர்களையும் எப்படியும் மீட்க வேண்டும் என்றும் அவர்கள் பேசிக் கொண்டனர். ஒருவன், இளவரசி, உங்கள் தங்கை அந்த அழகன் பெருமாளின் பிடியில் சிக்கிவிட்டாரே, அவரை எப்படி மீட்பது என வினவினான்.
சித்திரலேகா இப்போது கலிங்க மோகினியாகி விட்டாள். அவள் அழகன் பெருமாளை மயக்கி மதுரை அரண்மனைக்குள் நுழைந்து புத்தசேஷ பேழையை மீட்டு வருவாள் என எதிர்பார்த்தேன். இப்போது அந்த வாய்ப்பு பதுமலேகாவின் மூலம் எனக்கே கிடைத்திருக்கிறது. சித்ரா அந்த காளிங்கன் வீட்டிலேயே இருக்கட்டும். நமது பணி வெற்றிகரமாக முடிந்ததும் அவளையும் அழைத்துக் கொண்டு ஈழம் திரும்புவோம் என்றான் சிங்கள இளவரசன். இந்த உண்மைகளை தெரிந்து கொண்ட மழவராயன் மறுநாள் காலையில் காளிங்கனை சந்தித்து அவன் வீட்டில் தங்கியிருப்பது கலிங்கத்தை சேர்ந்த யாரோ ஒரு சாதாரண பெண்ணல்ல, அவள் ஈழத்து இளவரசி சித்திரலேகா என்ற உண்மையை எடுத்து கூறி எச்சரிக்கையாக இருக்கச் சொல்ல எண்ணினான். அதற்காக அவன் செல்லும் போது அவளே எதிர்பட்டாள். என்ன கலிங்க மோகினி, எங்கே புறப்பட்டு விட்டீர்கள்? காளிங்கன் இல்லையா என வினவினான் அவன். வாருங்கள் மழவராயரே, நல்ல வேளை உங்களை வழியிலேயே சந்திக்க முடிந்தது. காளிங்கன் வெளியே எங்கோ சென்றுள்ளார். எனக்கு அவசரமாக உங்கள் உதவி தேவைப்படுகிறது, செய்வீர்களா என்றாள் அவள். சொல்லுங்கள், என்ன உதவி? தளபதி உயிருக்கு ஆபத்து, உடனே நீங்கள் போய் அவரை எச்சரிக்க வேண்டும். மழவராயன் சிரித்தான். தளபதிக்கு ஆபத்து எனில் அவரை காக்க உயிரையும் விடுவது எங்கள் கடமை. ஆனால் அவர் சிங்கம். சிறுநரிகள் கூடி விளையாடலாம், ஆனால் சிங்கத்தை வெல்ல முடியாது. நீங்கள் எதுவாயினும் விவரமாக சொல்ல வேண்டும். யாரால் ஆபத்து? அது உங்களுக்கு எப்படி தெரியும்? இதற்கெல்லாம் உண்மையான பதிலை உங்களால் சொல்ல முடியுமா என கேட்டான். என்னை பற்றி இந்த செய்தி எனக்கு எப்படி தெரியும் என்பது பற்றியெல்லாம் நீங்கள் எதுவும் கிளறக்கூடாது என்பதுதான் நான் உங்களிடம் கேட்ட உதவி. தளபதி தாமிரபரணி நதியை நெருங்க ஒரு காதம் இருக்கும் போதே ஒரு பெரிய மூங்கில் வனத்தை கடக்க நேருமாம். தேர்ந்த வில்லாளிகள் மறைந்து நின்று அம்பெய்து தாக்கும்போது தளபதி உயிர் தப்புவது அரிது. பிரச்சனை எப்படிப்பட்டதாக இருப்பினும் நான் அவரை உயிருக்கு உயிராக நேசிக்கிறேன். இதை மட்டுமாவது நம்பி தளபதியை காப்பாற்ற ஏதாவது செய்யுங்கள் என கெஞ்சும் குரலில் கேட்டுக்கொண்டாள் கலிங்க மோகினி. நல்லது இளவரசி, நான் உங்களை நம்புகிறேன். தளபதிக்கு ஒரு ஆபத்தும் நேராது. நீங்கள் போய் நிம்மதியாக காளிங்கன் இல்லத்தில் தங்கி இருங்கள். என்ன இளவரசியா? என்ன சொல்கிறீர்கள் மழவராயரே என அவள் திடுக்கிட்டு போனாள். ஆம் இளவரசி, எப்படி நான் உங்களை எதுவும் கிளறக்கூடாதோ அதே போல நீங்களும் எதுவும் கிளற வேண்டாம். போய் வாருங்கள். சரி, எல்லா உண்மைகளும் இவர்களுக்கு தெரிந்துவிட்டது. பாண்டிய படையினர் பயங்கர ஆற்றல் மிக்கவர்கள். நடப்பது நடக்கட்டும் என எண்ணியவாறே கலிங்க மோகினி என்கிற ஈழ இளவரசி சித்திரலேகா காளிங்கன் இல்லம் நோக்கி நடந்தாள்.
பாண்டிய தளபதி அழகன் பெருமாள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை காரணமாக ஈழத்து ஆட்களை முன்னே போகவிட்டு அவர்களுடன் சில உதவி தளபதிகளை மட்டும் அனுப்பிவிட்டு பின்னால் ஒரு காதம் தள்ளி மெதுவாகவே பின்தொடர்ந்து கொண்டிருந்தான். மழவராயன் உடனடியாக அவனுக்கு செய்தி அனுப்பினான். தளபதியும் சரியான நேரத்தில் மதுரைக்குள் பிரவேசித்திருந்தான். சிங்கள இளவரசன் மூன்றாம் பராக்கிரம பாகு சிறைப்பட்டு மூன்று நாட்கள் ஆகிவிட்டன. அவனுடைய தங்கையும் காளிங்கன் இல்லத்திலிருந்து அழைத்து வரப்பட்ட அண்ணனோடு சிறை வைக்கப்பட்டாள். அவர்கள் அரசியல் குற்றவாளிகள் என்பதால் கொடிய காராகிருகத்தில் அடைக்கப்படவில்லை. சகல வசதிகளும் நிறைந்த மாளிகை சிறையில்தான் வைக்கப்பட்டனர். சிங்கள இளவரசனால் தாக்கப்பட்ட மாவலி வானாதிராயர் குணமடைவதற்கு இரண்டொரு நாட்கள் தேவைப்பட்டன. அவன் தூக்கி வீசிய பொற்பள்ளியின் மூளை அவருடைய நெற்றியில் ஆழமான ரணத்தை ஏற்படுத்தியிருந்தது. பதுமலேகா அவரை நன்கு கவனித்துக் கொண்டதோடு அரசரிடமும் வந்து பொக்கிஷ சாலையில் நடந்தவை அனைத்தையுமே விவரித்தாள். அதை கேட்டு சுந்தரபாண்டியன் கொதித்து போயிருந்தான். என்ன ஒரு நெஞ்சழுத்தம்! எப்படி ஒரு துணிவிருந்தால் பாண்டிய நாட்டிற்குள் புகுந்து இத்தனை நாடகம் ஆடியிருப்பான் அந்த சிங்கள இளவரசன். வெற்றியுடன் திரும்பிய பாண்டிய தளபதியின் கவனத்தை கவர இவர்கள் போட்ட பொய் நாடகம்தான் நடுக்கடலில் மரக்கலம் எரிந்துவிட்டது என்பது எல்லாம். சிங்களத்தை சேர்ந்தவர்கள் என்பது தெரியாமல் இருக்கவே கலிங்கத்திலிருந்து வந்ததாக பொய் சொல்லி இருக்கின்றனர். அந்த பசப்புக்காரி கலிங்க மோகினியை வெட்டுப்பாறையில் சிரச்சேதம் செய்ய வேண்டும். அந்த மோசக்கார விதூஷகன் விமலத்தம்மன் பராக்கிரம பாகுவை கழுவில் ஏற்றிக் கொள்ள வேண்டும் என பலமுறை அரசரிடம் கூறிக்கொண்டிருந்தான். இதோ நான்காம் நாள் அரசவை கூடிவிட்டது. பாண்டிய மன்னர் சிரமத்தையும் பொருட்படுத்தாமல் சிங்காதனத்தில் வந்து அமர்ந்தார். வானாதிராயரும் அழகன் பெருமாளும் வந்து விட்டனர். சுந்தர பாண்டியன் குலசேகர பாண்டியருக்கு அருகே பாண்டிமா தேவிக்கு பக்கத்தில் உள்ள இருக்கையில் வந்து அமர்ந்தான். குற்றவாளிகளும் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டனர். பாண்டிய மன்னர் பேச ஆரம்பித்தார். பராக்கிரமா, உன்னை நான் சிறு வயதில் பார்த்திருக்கிறேன். இப்போது வளர்ந்து வாலிபனாகி விட்டாய். அதனால் அடையாளம் தெரியவில்லை. ஆனாலும் என் மனதிற்குள் ஒரு சந்தேகம் இருந்தது. உன் தந்தையின் சாயல் உன்னிடம் நிறையவே இருக்கிறது. இப்போது உன்னை எப்படி பார்க்கிறேனோ அப்படியேதான் அப்போது அவன் இருந்தான். புவனே பாகு நல்லவன்தான். அவனை நான் தான் சுபகிரி கோட்டையில் அரசனாக அமர வைத்தேன். சிங்கப்புரத்தான் போன்ற உள்நாட்டு அரசர்களோடு அவனுக்கு இருந்த பகை பயம் எல்லாம் சற்று ஓய்ந்ததுமே புவனேக பாகு பாண்டிய நாட்டின் கட்டளை எதையும் மதிக்காது செயல்பட துவங்கிவிட்டான். ஈழத்தில் வாழும் தமிழ் மக்கள் இன்னல் பலவற்றுக்கு உள்ளாயினர். இதன் காரணமாகவே வீரபாண்டியனையும் அழகன் பெருமாளையும் அங்கு அனுப்பி வைத்தேன். சரி, நடந்தது நடந்து விட்டது. போர் மூண்டது. புவனேக பாகுவும் மடிந்து விட்டான். போர் முடிந்ததும் உன்னை தேடி அரியணையில் அமர்த்த சொன்னேன். நீயானால் இங்கு வந்து தெரிந்தபடி சதிச் செயல்களில் ஈடுபட்டிருக்கிறாய். எதற்காக இப்படி?
அரசே, குறுக்கிடுவதற்கு மன்னிக்க வேண்டும். சிங்கள இளவரசர் கையில் ஒரு தங்கச் சிமிழ் இருக்கிறது. அதை வைத்திருந்த பேழையால் தான் மகாபலியை தாக்கியிருக்கிறார். என்னிடம் பிடிபட்ட போது அந்த சிமிழை ஒப்படைக்க மறுத்துவிட்டார். அதை பறித்தால் உயிரை விட்டுவிடுவேன் என்றார். நானும் கட்டாயப்படுத்தாது விட்டுவிட்டேன். எத்தனை விசாரித்தாலும் அந்த சிமிழை தேடித்தான் பாண்டிய நாட்டிற்கு வந்ததாகவும் அரண்மனைக்குள் நுழைந்ததாகவும் கூறுகிறார். கேவலம் ஒரு பொற்பேழை, அதற்குள் ஒரு தங்கச் சிமிழ். அதில் அப்படி என்னதான் அபூர்வமான பொருள் இருக்குமோ தெரியவில்லை. மன்னர் முன்பு அதை திறந்து காட்டுமாறு சிங்கள இளவரசருக்கு கட்டளையிட வேண்டும் என்றான் அழகன் பெருமாள். குலசேகர பாண்டியர் உடல் நலிவையும் பொருட்படுத்தாமல் கெக்களி கொட்டி சிரித்தார். பிறகு, அழகா, நீதான் அதை கைப்பற்றி வந்தாய். அப்போதே அதை திறந்து பார்த்திருக்க கூடாதா? பராக்கிரமனும் வேலை மெனக்கெட்டு அதை தேடி இங்கு வந்து அலைந்திருக்கிறான். அதற்குள் என்ன இருக்கிறது என்பதை நானே கூறுகிறேன். அவன் ஒன்றும் திறந்து காட்ட வேண்டாம். அரசர் இப்படி கூறிவிட்டு சற்று மூச்சு வாங்கியதும் அனைவரும் அவரையே ஆவல் மேலிட நோக்கினர். சிங்கள இளவரசனும் கூட வியப்புடன் நோக்கினான். அந்த தங்கச் சிமிழினுள் புத்தரின் பல் ஒன்று இருக்கிறது. அதை புத்த தாது என்றும் புத்த சேஷம் என்றும் கூறுவர். உலகில் இப்படி புத்தரின் மூன்று பற்கள் இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. சிறிது காலத்திற்கு முன்பு சீனத்திலிருந்து இங்கு வந்த ராஜதூதன் யாங் திங் பி இது போன்ற புத்தரின் பல் ஒன்று சீன மன்னரின் அரண்மனையில் இருப்பதாக சொன்னான். மார்க்கோ போலோ என்ற ஒரு வழிப்பயணி வந்தானே, அவனும் இந்த புத்த நினைவு சின்னத்திற்காக உலகில் நடந்த பல போர்களை பற்றி விவரித்தான். இலங்கையிலும் சிங்கள மன்னர் பலரும் இந்த புத்தர் பல் உள்ள பேழையை கைப்பற்ற எத்தனையோ முறை போர்கள் நிகழ்த்தியது உண்டு. அழகா, நீ இந்த விவரங்கள் எதுவும் அறியாமல் அதை ஒரு சாதாரண தங்கப்பேழை என்ற அளவிலே எண்ணி இங்கு கொண்டு வந்து விட்டாய் என பாண்டிய மன்னர் சிங்கள இளவரசன் பக்கம் தனது பார்வையை திருப்பி, என்ன பராக்கிரமா, நான் சொல்வது சரியா என வினவினார். பாண்டிய மன்னரின் தீட்சண்யம் எனக்கு வியப்பை தருகிறது. தாங்கள் கூறுவது முற்றிலும் உண்மை. இதோ பாருங்கள் என அவன் அந்த பொற்சிமிழை திறந்து காட்டினான். உள்ளே புத்தரின் பல் இருந்தது. அரசவையோ வியப்பால் விழி மலர்ந்தது. இது எங்கள் புனித சின்னம், உயிரை விட மேலானது என கூறினான் சிங்கள இளவரசன். அதை நான் மறுக்கவில்லை பராக்கிரமா. நாங்கள் வெற்றி பெற்ற உன் நாட்டையே உனக்கு அளித்து உன்னை ஆட்சி பீடத்தில் அமர்த்த எண்ணிய நான் இந்த புனித சின்னத்தை மட்டும் உனக்கு வழங்க மறுப்பேனா? இதற்காக நீ ஏன் இத்தனை சிரமப்பட்டாய்?
மன்னர் என்னை மன்னிக்க வேண்டும், நான் சிறு பிள்ளைத்தனமாக நடந்து கொண்டு விட்டேன் என கண் கலங்கிய பராக்கிரமன் அப்படியே மண்டியிட்டு வணங்கினான். பாண்டிய மன்னர் யாருமே எதிர்பாராத வண்ணம் அரியணையிலிருந்து எழுந்து வந்து அவனை தூக்கி தோள் தழுவி, பைத்தியக்காரா, நீ ஏன் மண்டியிடுகிறாய்? நாளை ஊரும் உலகும் நீ ஏதோ என்னிடம் மண்டியிட்டதால் தான் நான் உனக்கு ஈழத்தை வழங்கினேன் என்றல்லவா பேசும். நான் தான் உனக்கு முன்பே அனைத்தையும் வழங்கிவிட்டேனே. நீதான் ஈழ மன்னன். ஆனால் நீ ஒருவர் காலில் விழுந்து வணங்கி ஒரு யாசகம் கேட்க வேண்டியிருக்கிறது. செய்வாயா என்றார். பாண்டிய மன்னரை விட இந்த அவையில் அப்படி மேலானவர் யார் உண்டு அரசே? நீ ஒரு இளம்பெண்ணின் மனதில் காதல் கனவுகளை விதைத்தாயே, அந்த பதுமலேகாவின் வளர்ப்பு தந்தை, உறவின் முறையால் சிறிய தந்தை, அந்த வானாதிராயரின் காலில் விழுந்து நீ மன்னிப்பு கேட்க வேண்டும். உங்கள் பெண்ணை எனக்கு மணம் செய்து வைத்து என் பட்டத்து அரசியாக்குங்கள் என நீ அவரிடம்தான் கேட்க வேண்டும். அவர்தான் உன்னை பற்றிய நல்ல எண்ணங்களை என் மனதில் தூவியவர். நீ அவரை தாக்கியிருந்த போதும் கூட அறியாமல் செய்துவிட்டான், அவனை மன்னித்து விடுங்கள் என என்னிடம் கூறியவர் அவர். புத்தரை உண்மையாக நேசிப்பவன் நீ என்பது உண்மையானால் வானாதிராயரை வணங்கு, உன் தவறுக்கு வருத்தம் தெரிவி என பாண்டிய மன்னர் கூறியவாறே செய்தான் பராக்கிரம பாகு. பதுமலேகாவும் வானாதிராயரின் பேச்சை மதித்து பராக்கிரமனை மன்னித்து மணக்க சம்மதித்தாள். மதித்துங்கன் தனி நின்று வென்றான் பெருமாளாகிய அழகன் பெருமாள் கலிங்க மோகினி எனப்பட்ட ஈழத்து இளவரசி சித்திரலேகாவை மணக்கவும் அரசர் அனுமதி அளித்தார். அத்துடன் அவன் ஈழத்தில் போய் பாண்டிய பிரதிநிதியாக இருந்து பராக்கிரம பாகுவின் ஆட்சிக்கு உதவி ஈழத்தில் வாழும் தமிழ் மக்களின் பாதுகாவலனாகவும் திகழ உத்தரவிட்டார். மூன்றாம் பராக்கிரம பாகு ஈழத்தில் போய் ஆட்சி பீடத்தில் அமர்ந்ததும் வீரபாண்டியன் தாயகம் திரும்பினான். இதற்கு பிறகு சில ஆண்டுகள் கழித்தே வீரபாண்டியனுக்கும் சுந்தர பாண்டியனுக்கும் தகராறு மூண்டது. பாண்டிய மன்னரை இதோ சுந்தர பாண்டியன் தான் கொன்று விட்டதாகவும் அதற்கு காரணம் அவர் திறமைசாலியான வீரபாண்டியனுக்கு இணையரசன் பதவியை வழங்கியதும் தான் எனவும் இவர்கள் நடுவே எழுந்த பூசலில் தலையிடவே மாலிக்காபூர் சுந்தர பாண்டியனுக்கு ஆதரவாக தமிழ் நிலத்தில் புகுந்து பிறகு அதாகதங்கள் செய்தான், ஆலயங்கள் பலவற்றை அழித்தான் எனவும் வரலாறு கூறுகிறது. ஈழத்திற்கு பாண்டிய பிரதிநிதியாக சென்ற மதித்துங்கன் தனி நின்று வென்றான் ஆகிய அழகன் பெருமாள் பிற்காலத்தில் ஈழத்தின் மன்னராகவே ஆனான் என்றும் அவன் வம்சம் நெடுங்காலமாக ஈழத்தை ஆண்டிருந்தது என்றும் அதில் இறுதியாக பதினாறாம் நூற்றாண்டில் ஈழத்தை ஆண்டவனும் போர்த்துகீசியர்களை எதிர்த்து போரிட்ட தீரனுமான சங்கிலி மன்னன் குறிப்பிடத்தக்கவன் எனவும் வரலாறு கூறுகிறது.
இதெல்லாம் பிற்கால சம்பவங்கள். இதோ ஈழத்தை நோக்கி ஒரு மரக்கலம் புறப்படுகிறது. அதன் முகப்பில் நின்று தமிழ் மக்களுக்கு கையசைத்து விடை பெறுவதை யார் தெரிகிறதா? கலிங்க மோகினியே தான். ஆனால் இப்போது அவள் ஆண் உடையில் இல்லை. அழகு தேவதையாக பெயருக்கேற்றாற் போல சித்திர லேகாவாக ஜொலிக்கிறாள். அட, அவளை தழுவினால் போல அதோ நிற்பவன் அழகன் பெருமாள். மரக்கலத்தின் உள்ளறையில் பதுமலேகாவும் பராக்கிரம பாகுவும் கூட இருக்கிறார்கள். தமிழ் நிலத்தை விட்டு அதோ அந்த மரக்கலம் கண்மறைகிற தூரத்தில் சென்று கொண்டிருக்கிறது. இத்துடன் கலிங்க மோகினி என்ற இந்த நாவல் இனிதே நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த ஒரு புது நாவலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.